Come, thou fount of every blessing, tune my heart to sing thy praise. Streams of mercy never ceasing, call for songs of loudest praise. Teach me some melodious sonnet, sung by flaming tongues above. Praise the mount fixed upon it, mount of thy redeeming
ஒரு விசை கண்களை மூடி நாம் ஆண்டவருடைய பொற்பாதத்தில் நாம் இருப்பதினாலே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இப்படி ஒரு நல்ல ஒரு வளாகத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த விழாவை நாம் துவங்குவோம். எங்கள் அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பேரில் நீர் அன்பு வைத்தமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தகுதியற்ற எங்களை தகுதிப்படுத்தி உம்முடைய பாத்திரமாக வனைந்து கொண்டு இப்பேற்பட்ட ஒரு நல்ல நிகழ்வுகளிலே நாங்கள் இந்த உலக வாழ்க்கையிலே கலந்து கொள்ளும்படியான ஒரு பாக்கியத்தை எங்கள் பேரில் நீர் ஏற்படுத்தி எங்களுக்காக ஆண்டவரே இவைகள் எல்லாவற்றையும் ஏற்படுத்தி இந்த அற்புதமான இடத்திலே உம்மை நோக்கி பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு தருணத்தை நீர் தந்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
இந்த இடத்திலே இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் ஆண்டவரே அனைவரையும் உம்முடைய கரத்தில் தானே கொடுக்கின்றேன். மட்டுமல்ல, இந்த விழாவிலே ஆண்டவரே எங்களுடைய ஆயர் பெருமக்கள், அவர்கள் சார்ந்தவர்கள், அவர்களோடு கூட துணை நிற்கின்றவர்கள், அவருடைய குடும்பத்தார், நண்பர்கள், உற்றார் உறவினர் அனைவரையும் இந்த நல்ல நாளிலே நாங்கள் வாழ்த்துகின்றோம். இந்த தருணத்திலே நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் கன்னியாகுமரியின் பேராயத்தின் அன்பர்களாக, பிள்ளைகளாக உம்முடைய பொற்பாதத்தை தேடி வந்திருக்கின்றோம். இந்த இடத்திலே இந்நாளிலே இப்பொழுது நடைபெறக்கூடிய அனைத்து காரியத்தையும் உம்முடைய கரத்தில் தானே நாங்கள் கொடுக்கின்றோம். அனைத்தையும் நீர் எங்களுக்காக ஏற்படுத்தி தந்ததற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்நாளிலே நடைபெறப் போகும் அனைத்து காரியத்தையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
நிகழ்ச்சியின் அடுத்த ஐட்டம் என்னவென்றால் வரவேற்புரையாகும். உங்கள் அனைவரின் சார்பாக நான் வரவேற்புரை கூறலாம் என்று நினைக்கின்றேன். 1814ஆம் ஆண்டு Anglican Church of South India இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் பிஷப்பாக ரைட் ரெவரண்ட் வேதநாயகம் சார்ந்த வெஸ்லி ஐயா அவர்கள் பிஷப்பாக இருந்தார்கள். 2006ஆம் ஆண்டு சுமார் 42 சபைகளை அடக்கி ACSI உருவாக்கப்பட்டது. முதல் பிஷப்பாக ரெவரண்ட் குணசேகரன் ஐயா அவர்களை கவுன்சிலால் செலக்ட் பண்ணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அவர் நமது ACSI the Most Right Reverend Gunasekaran Samuel அவர்களாக நம்மதாக அவர்கள் வீற்றிருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்கள் நம்முடைய உலகத்தில் 27 நாடுகளின் ACSI தலைவராக இருக்கின்றார்கள்.
இயேசு கிறிஸ்து பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். உண்மையிலே இது எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு கூட்டமாக இருக்கின்றது.
திரும்ப திரும்ப ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு அருமையான ஒரு வாக்கியம், நீங்கள் நினைப்பதற்கு நீங்கள் வேண்டுவதற்கு மிகவும் அதிகமாய் தேவன் உங்களுக்கு செய்வார். இது எப்பொழுது நடக்கும் என்றால், நாம் அவரோடு கூட உறவு கொள்ளும் பொழுது, நாம் அவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழும் பொழுது தேவன் இந்த பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி தருகின்றார். 2015ஆம் ஆண்டிலே முதல் முதலாக கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒருவரை நான் ஆயராக அபிஷேகம் செய்கின்றேன். அதற்கு பிற்பாடு ஒவ்வொரு வருடமும் ஒரு 2 பேர் 3 பேர் என்று சொல்லி அநேக ஆயர் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார். 2019ஆம் வருடத்திலே ஏறக்குறைய ஒரு 25 ஆயர்கள் திருச்சபையோடு கூட இந்த இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பேராயத்தை உருவாக்க வேண்டும், ஆங்கிலிக்கன் தெரிஞ்ச திருச்சபையின் பேராயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி 2019ஆம் ஆண்டிலே ஒரு பேராயத்தை நாம் உருவாக்கி கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாம் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். எல்லாம் உமது கிருபை அப்பா, உமது கிருபை, உமது கிருபை. கிருபையே கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, உங்கள் கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்கள் கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்கள் கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்கள் கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே, மாறாத தேவ கிருபையே, கிருபையே கிருபையே, மாறாத தேவ கிருபையே.
நான் ஒரு பெரிய பேச்சாளரும் அல்ல. என்னவென்றால் என்னிடம் அவர்கள் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எல்லாரும் கூறினார்கள். நான் உண்மையிலே நான் 7 ஆண்டுகள் 3 முதலமைச்சர்களிடம் நான் செயலாளராக பணிபுரிந்தேன்.
மாண்புமிகு மறைந்த கலைஞர் அவர்களிடம் இருந்தேன். அதே போன்று ஜெயலலிதா, நம்முடைய மேடம் ஜெயலலிதா அவர்களிடம் இருந்தேன். அதன் பிறகு நம்முடைய திரும்பி வர அடுத்து வந்த எடப்பாடி அவர்களிடம் ஒரு வேணும். ஆக நான் 7 ஆண்டுகள் செயலாளராக, சட்டமன்றத்திலே செயலாளராக இருந்து பல்வேறு ஆளுமைகளுடன் என்னிடம் பேசுவார்கள் இருந்து 40 ஆண்டுகள் நான் சென்னையிலே தான் இருந்தேன். என்னுடைய சொந்த ஊர், எனவே இங்கே இருப்பதால் நான் இங்கே வந்திருக்கின்றேன். இங்கே வந்து செட்டில் ஆகிறேன். இந்த ஒரு அமைப்பிலே அந்த Anglican Church of South India இந்த அமைப்பு மிக சிறப்பாக இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இங்கு துவக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக உங்கள் எண்ணங்கள் எனக்கு என்னுடைய பெருமை கூறிய ஒரே ஒரு வார்த்தை, நாம் பைபிளை படிக்கின்றோம், ஆனால் அதன்படி ஒவ்வொரு நம்முடைய வார்த்தை நடத்தைகளும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருக்க வேண்டும். படிப்பது முக்கியம் அல்ல, அதை மற்றவர்களுக்கு போதிப்பது பெரியதல்ல. ஆனால் நாம் அதை எவ்வளவு தூரத்திற்கு செயல்படுத்துகிறோம், அந்த பைபிளில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை நாம் செயல்படுத்துகின்றோம் என்றால் நிச்சயமாக அந்த செயல்படுத்தப்படக்கூடிய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள் நிச்சயமாக நடைபெறும். அது எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, அது பற்றி நான் முக்கியமாக சொல்லவில்லை. ஆனால் அவர் கூறிய அந்த வார்த்தை சற்று ஒரு நிமிடம் என்னுடைய மைண்டில் வந்தது.
வேதாகமத்தை தன்னுடைய மார்பிலே அணைத்துக் கொண்டு, அழைத்தவுடன் வேதாகமத்தை தன்னுடைய மார்பிலே அணைத்துக் கொண்டு, வெள்ளை வஸ்திரத்தை தரித்துக் கொண்டு இந்த சமூகத்தில் மரியாதையுடன், உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை இந்த சமூகத்தில் யாருக்கும் இல்லை. அந்த நிலைக்கு தன்னை அலங்கரித்து உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் நற்செய்தியை சொல்லுங்கள் என்று சொன்ன இயேசுநாதருடைய அந்த வார்த்தையை சிரமேல் கரமேல் உள்ளத்தின் ஆழத்தில் இறுக பிடித்து அவருக்காக பணி செய்கின்ற அன்புக்குரிய போதக பிதாக்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன், பெருமையாக எண்ணுகிறேன்.
தந்தையே, நீரும் நானும் ஒன்றாயிருப்பது போல இவர்களும் ஒன்றாயிருப்பார்கள். யூனிட்டி. எல்லோரும் உரையாற்றுகின்ற பொழுது அவர்களுடைய தொலைநோக்கை கேட்டேன், தூர காட்சியை கேட்டேன், திட்டங்களை கேட்டேன். இவைகளெல்லாம் ஒரே மையத்தை நோக்கி சென்றுவிட்டன. அந்த மையம் ஒற்றுமை, ஒற்றுமை. மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆயர்களையும் பார்க்கிறேன், எனக்கு முன்னால் இருக்கிற ஆயர்களையும் பார்க்கிறேன். இங்கே பேசுகின்ற பொழுது பேராயம், பேராயம், பேராயம். அந்த பேராயத்திற்கு ஒரு பண்பு அடைச்சோம். குமரி பேராயம், குமரி பேராயம். கூடே கன்னியாகுமரியும் சேர்த்துக் கொண்டீர்கள், கூடே தென்னிந்திய திருச்சபையும் சேர்த்துக் கொண்டீர்கள். அதோடு கூட அதற்கு முன்னாக ஒரு நல்ல ஒட்டு ஆங்கிலிக்கன். நாம் எல்லோரும் ஒரே குடும்பம், எந்த வேறுபாடும் இல்லை. இது எல்லோரும் காலையில் செய்தித்தாளில் ஒரு நல்ல செய்தி படித்திருப்பீர்கள். முதல் முதலாக தேர்தல் தொடங்கியதன் பின்பு தேர்தல் ஆணையம் தன்னுடைய வாயை திறந்திருக்கிறது. அதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். திறந்தது நன்றாக திறந்திருக்கிறது. திறந்து அருமையான ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறது. நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் அளந்து பேசுங்கள். இந்த நாட்டுக்கு தேவைப்படுவது ஒன்றே ஒன்று, ஒற்றுமை, ஒன்றிப்பு. அது இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருந்தாலும் சரி, இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றே ஒன்றை அடக்க கற்றுக்கொண்டால் நாவை அடக்க கற்றுக்கொண்டார். ஒன்றே ஒன்று, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட அந்த பாட்டு போக அறிந்துட்டே இருக்கும். ஒன்றை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த 4 மாத கால சுவைக்காக 4000 ஆண்டுகள் இந்த நாட்டின் ஒற்றுமையை சீரழிக்காதீர்கள். இன்று தேர்தல் வேண்டும் என்பதற்காக சமயம், இன்று தேர்தல் வேண்டும் என்பதற்காக சாதி, இன்று தேர்தல் வேண்டும் என்பதற்காக இனம், இன்று தேர்தல் வேண்டும் என்பதற்காக மொழி, இன்று தேர்தல் வேண்டும் என்பதற்காக வடநாடு தென்னாடு, இனம், ஆண் பெண், இவைகளெல்லாம் இந்த 4 மாதங்கள் நீங்கள் பேசுவது 4000 ஆண்டுகள் இந்த நாட்டில் வட்டுவை ஏற்படுத்த போகின்றன. இந்த நாட்டிற்கு இது தேவை. தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது ஒற்றுமை. இந்த நாட்டினுடைய தலையாய கருத்து வேற்றுமையில் ஒற்றுமை. The primate of the Anglican churches of 27 countries, I see him right in front of me.
I have heard a lot about not your primate, but his grandfather. His grandfather, the one who saw to it the Church of South India must be born. The legendary Bishop of Thornakkal, B.S. Azariah. About a year ago, I was invited by the Madras Diocese to give a talk on the Church Union Day, right in the presence of the moderator of Church of South India and all the bishops, 27 bishops, together with the prelates and the pastors. I said, this is an occasion where I must be talking about only one man, and he is none other than the grandfather of your primate, B.S. Azariah. 1919, I don't know the grandson is aware of. Normally the children are bad, grandchildren are worse. Father is great, the children are bad, and the grandson is worse. 1919 Tranquebar Manifesto. But for the 1919 Tranquebar Manifesto, we wouldn't have had the Church of South India. The great dream, the great vision. A man who said, unless we all come together, the Church of India isn't possible at all. Here is a man whose vision, a vision that believed in the unity of all the people coming together. Father, just as John 16, just as you and I are one, that they all may be one.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக நமது ஆங்கிலிக்கன் குமரி மாவட்ட ஆங்கிலிக்கன் சர்ச் திறப்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய போதகர்கள், அன்புக்குரிய விசுவாசிகள், இங்கே வந்திருக்கின்ற அன்புக்குரிய விருந்தினர்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். Our Lord is living God. Hallelujah. உண்மையில சொல்ல போனா குமரி மாவட்டத்தில் என்னொரு டயசிஸ் வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு காரியம். அப்படி என்றால் ஆண்டவருடைய ஒரு அளவற்ற ஒரு அன்பு குமரி மாவட்டத்தை இன்றைக்கு நிலை தாங்கி இருக்கிறார். அநேக ஊழியக்காரங்க நம்முடைய குமரி மாவட்டத்திலிருந்து இளவ இருக்கிறாங்க. அல்லேலூயா. உண்மையில சொல்ல போனால் நம்முடைய அருமையான பிஷப் இல்லையா, உண்மையிலே ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு தூர பார்வையுடைய ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரர். அவரிடத்துல நான் அடிக்கடி பேசியிருக்கிறேன். எப்பொழுதும் we help others, எல்லாருக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஆழத்திலிருந்து வரக்கூடிய நல்ல ஒரு வார்த்தைகள் அடங்கிய ஒரு நல்ல ஒரு தேவ மனிதர். அருமையான தலைமை பிஷப் ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள். யூடியூபில் எல்லாம் பார்த்திருப்பீங்க.
நல்ல நியாயமா நிதானமாக பேசக்கூடிய, எதையும் உள்ளத்துல வைக்கிறது கிடையாது இல்லையா? சரி, அப்படி இன்றைக்கு கிறிஸ்தவத்துல நல்ல ஒரு ஈடாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு பேராயர் அவருடைய தலைமையில இன்னைக்கு எல்லாம் ஓப்பனிங் பண்ணோம். நிச்சயமாக இந்த நமது Anglican Church of India South India இந்த டயசிஸ் நிச்சயமாக நல்ல முறையிலே வளரும் என்பதிலே எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை.
இங்கே இப்படிப்பட்ட ஒரு திருப்பணி துவங்குவதற்கு காரணமாக இருந்தது. இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு அது நகர்ந்திருக்கிறது என்றால் முழுக்க முழுக்க அதற்கு காரணம் அட்வொகேட் TM ராஜா அவர்கள். மிக சிறப்பானவர்கள், அன்பானவர்கள், பண்பானவர்கள், எல்லா காரியத்தையும் அவர்கள் செய்கிறவர்கள். என்னுடைய மனதில் இருந்த பல காரியங்கள் அவருடைய மனதிற்குள்ளாகவே இருக்கிறது. அவருடைய மனதிற்குள்ளாக பல திட்டங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் மாறி மாறி நாங்கள் பேசுகின்ற பொழுது ஐயோ பல வருடங்களுக்கு முன்பதாக இணைந்திருக்க வேண்டுமோ என்று சொல்லுகின்ற பல கேள்விகள் எல்லாம் எழும்புகிறது. நிச்சயமாக அவரோடு இணைந்து பல காரியங்களை இறைவன் திட்டமிட்டு செயல்படுத்துவார் என்று சொல்லி முழுமையாக நம்புகிறேன். எல்லா விதத்திலும் உறுதுணையாக, என்னை விட உற்சாகமாக இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அளவில் அன்பு அட்வொகேட் TM ராஜா அவர்கள் உற்சாகத்தோடு இருக்கிறார்கள், உறுதியாக இருக்கிறார்கள். அருமையான அட்வொகேட் ராஜா அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நான் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே பிரேமித் ஒரு அழகான ஒரு காரியத்தை சொன்னார். நம்முடைய ஜலாலுதீன் IAS அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரு IAS coaching ஒன்றை இங்கே தொடங்கினால் எப்படி இருக்கும், நன்றாக இருக்குமே என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், நீங்கள் சொல்லுங்கள், IAS academy நாம் துவங்குவோம், அவரும் ஒரு ஆசிரியராக இருக்கட்டும் என்று சொன்னார். ஆகவே இப்பொழுது அதையும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கான திட்டமிடுதல்களை அவர்கள் சென்னையிலே சென்ற பொழுது திட்டமிட்டு அதற்கான காரியங்களை செய்யவிருக்கிறார்கள். அந்த IAS academy ஒரு கோச்சிங் சென்டர் ஒன்று Anglican Church of South India Kanyakumari பேராயத்தின் சார்பிலே நிச்சயமாக நடத்த அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்று சொல்லி உங்களிடத்தில் அன்போடு சொல்லிக் கொள்கிறேன். காலம் தாழ்த்தப்பட்டாலும் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக சொல்லப்பட்ட இந்த வார்த்தை மீண்டும் பகிரங்கமாய் ஒலித்திருப்பதற்காக நன்றி உடையவர்களாக இருக்கிறோம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் அதற்கு சான்றாளர்களாய் எங்களுடைய செயல்கள் வழி அதை வெளிப்படுத்த நாங்கள் ஒன்றுபட எங்களுக்கு உதவி செய்யும். வாழ்வதோ சில காலம், நாங்கள் வாழ முனைப்பதோ பல காலம், நீ திட்டமிடுவதோ எங்களுக்குரிய காலம். இந்த காலத்திலே நாங்கள் உமக்காய் பயணிக்க ஒன்றுபட எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இயேசு வழியாக ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
தேவனுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானம் நம் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் இருப்பாராக.